ஒரு நாள் ஒரு நைட் நேரத்தில் கடைக்காரர் கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்புற நேரத்தில் ஒரு நாய் அவருடைய கடைக்குள்ளே வந்துருச்சான். சரி தெரியாமல் வந்துருச்சு போலன்னு துரத்த போக அது வாயில் ஒரு பேக்கை கவ்விடுந்ததாம். மேலும் அந்த பேக்குள்ளே பார்த்தா ஒரு லிஸ்ட்டும் கொஞ்சம் பணமும் இருந்துச்சாம். அதை என்னென்னு வாங்கி பார்த்தா என்ன பொருள் வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டும் அதுக்கு தேவையான காசும் இருந்துச்சாம். இதை பார்த்துட்டு அவர் தேவையான பொருட்களெல்லாம் போட்டு அனுப்பி வைக்கிறாரு. மேலும் இந்த நாய் எங்கே தான் போகுதுன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்ட அந்த ஷாப் ஓனர் அந்த நாயை ஃபாலோ பண்ணிகிட்டே போக ஆரம்பித்தார். அது ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பஸ் ஸ்டாண்டில் போய் நின்றுச்சான். ஃபஸ்ட்டு ரெண்டு பஸ் வந்தும் ஏறாமல் மூணாவது பஸ் வந்தோடனே சரியாக போய் உட்காந்துக்குச்சான். பின்ன கண்டக்டர் அந்த நாய் கழுத்தில் உள்ள பெல்ட்டை பார்த்துட்டு டிக்கெட் கொடுத்துட்டு காசு எடுத்துக்கிட்டாரு. இந்த ஷாப் ஓனர் அந்த டாக் எங்கே போகுதோ அங்கேயே எனக்கும் டிக்கெட் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நாய் இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்ததும் வாலாட்ட கண்டக்டர் விசில் பண்ண டிரைவர் வண்டியை நிறுத்திடுறாரு. அந்த டாக் ஒரு வீட்டை நோக்கி வேகமாக ஓடிச்சான். அந்த டாகோட ஓனர் அந்த டாகை பார்த்ததும் பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்து கவனிச்ச ஷாப் ஓனர் அந்த டாக் ஓனர்கிட்டயே ஸ்ட்ரெயிட்டாக போய், இவ்வளோ ஸ்மார்ட்டாக இந்த டாகை வளர்த்துருக்கீங்க, இதை போய் எதுக்கு அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, இந்த நாய் போகும்போது வீட்டோட சாவியை எடுத்துகிட்டு போகவே இல்லை, வந்து டோரை தட்டி என் தூக்கத்தை கலைச்சிடுச்சு, அதனால தான் நான் திட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். ஸோ நீங்கள் என்ன பண்ணாலும் எவ்வளோ ஒர்க் பண்ணாலும் உங்களை குறை சொல்லணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அவங்கள உங்களால் திருப்திப்படுத்த முடியவே முடியாது. அதுதான் பிலிப்பியர் ரெண்டு பதினஞ்சுல எல்லாவற்றிலும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். ஆமேன்.